Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம இஃப்தார் ஸ்பெஷல் பொட்டேட்டோ பேட்டிஸ் செய்ய போகிறோம். செம்ம கிறிஸ்பி, ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. நான் வந்து ஒரு வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை லைட்டாக வதக்கி விட்டுருவோம், கண்ணாடி பதம் வர அளவுக்கு. ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கிடுச்சு. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுடுவோம். இந்த அளவுக்கு வதக்கினதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுப்போம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஸ்டஃபிங்க்கு மட்டும் கொஞ்சம் உப்பு வந்து சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் சாட் மசாலா. நம்ம சாட் மசாலா சேர்க்கும் போது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். கால் ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் வத்தல் தூள். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் சீரகத்தூள். எல்லாத்தையும் சேர்த்து மசாலா பொருட்களில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி வந்து விட்டுடலாம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. நான் வந்து பச்சை பட்டாணியை ஊற போட்டு நல்லா வேக வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ அது இதையும் அது கூடவே சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு பெரிய உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு தோல் எடுத்து மசிச்சு வச்சுருக்கேன், அதையும் இது கூடவே சேர்த்துப்போம். நீங்கள் எந்த வெஜிடபிள்ஸ்னாலுமே சேர்த்துக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வீட்டில் இருக்கிற பொருளை மட்டும் வச்சு தான் ரொம்ப ஈஸியான ஸ்நாக்ஸும் செய்கிறனால உருளைக்கிழங்கு பட்டாணி மட்டும் எடுத்துருக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. அது வெங்காயம் வெங்காயம் மசாலாவோடையே பட்டாணி உருளைக்கிழங்கையும் நல்லா வே வதக்கி விட்டுக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லியில் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம சப்பாத்தி பூரிக்கெலாம் சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நமக்கு ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. இது கொஞ்சம் ஆற வந்து வச்சிடலாம். நான் இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு சமோசா சீட்டு தான் வந்து எடுத்துருக்கிறேன். இதில் வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி போட்டிருக்கிறேன். இப்போ இன்னொரு சமோசா சீட்டை எடுத்து இந்த மாதிரி வந்து வச்சிடலாம். கொஞ்சமாக மைதா மாவு வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன். கட்டி இல்லாமல் ரொம்ப லிக்யூடாக இருக்கக்கூடாது, இந்தளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக வந்துருக்கணும். இப்போ இதை எடுத்து கொஞ்சமாக அதை லைட்டாக நடுவில் வந்துட்டு தேய்ச்சி விட்டுடுவோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஸ்டஃபிங்கை வந்து சேர்த்துடலாம். ரொம்ப சேர்க்க தேவையில்லை, அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக ஒன்றரை ஸ்பூன் கிட்ட வச்சா போதும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இந்த இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். இதுக்கு மேலேயே இன்னும் கொஞ்சம் மைதா மாவு வந்து தேய்ச்சி விட்டுப்போம். அதான் பொரிக்கும் போது நமக்கு வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். இந்த மாதிரி கிராஸாக ஒட்டிக்கலாம். இதுக்கு மேலேயும் கொஞ்சம் மைதா மாவு வந்து தேய்ச்சி விட்டுப்போம். இதையும் இந்த மாதிரி ஒட்டிக்கலாம்.
இதையும் இந்த மாதிரி மடக்கி விட்டுப்போம். இந்த மாதிரி எல்லா சைடும் மடக்கி விட்டு எடுத்துப்போம். இந்த மாதிரி எல்லா நாலு சைடையும் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுப்போம், பிரிஞ்சிடாமல் இருக்கிறதுக்காக. இதே போல் எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கலாம். கடையில் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன், நல்லா சூடாயிடுச்சு. வந்து போட்டு பொரிச்சு எடுத்துப்போம். உங்கள் கடையோட அகலத்தை பொறுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொன்னிறமாக பொரிச்சு வந்து எடுத்துக்கலாம். ஒரு சைடு கொஞ்சம் வெந்து கலர் மாறிடுச்சு. இப்போ பரட்டி போட்டுக்கலாம். இப்போ பின் சைடையும் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து பொரிச்சு வந்து எடுத்துப்போம். இப்போ சைடில் கொஞ்சம் கேப் இருக்கிறனால அதையும் சேர்த்தே நான் போட்டுக்கிறேன். நீங்கள் கடையோட அகலத்தை பொறுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம முதல்ல போட்டது வெந்துருச்சு. இப்போ இதை வந்து எடுத்து வந்து வச்சிடலாம். இதுவும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு வந்து எடுத்துப்போம். இப்போ இதுவும் ரெண்டு சைடு நல்லா வந்து பொரிஞ்சிருச்சு. இதையும் எடுத்து வந்து வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய பொட்டேட்டோ பேட்டிஸ் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக, ரொம்ப ரொம்ப ஈஸியான ஈவினிங் ஸ்நாக்ஸ். ஈவினிங் ஸ்நாக்ஸ் மட்டும் இல்லை, இஃப்தாருக்கும் சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் evening snacks recipes, iftar recipes நிறைய போட்டிருக்கோம். அதில் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.